எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு ஆதரவுக்கு நீங்கள் கொடுக்கிற சாட்சிகள் மிக முக்கியமாக இருக்கிறது. நான் அநேக சாட்சிகளை நான் கேட்கிறேன். யாரோ ஒருவருடைய இருதயத்தை நம்முடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை போய் அவர்களை ஆறுதல் படுத்துகிறது கேட்கும் பொழுது உண்மையாகவே என்னுடைய ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறது. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம், ஆலோசனை வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த கடவீர்கள். உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நன்றாய் கவனிங்கள். எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் தான், எல்லாரும் இயேசுவை நேசிக்கிறவர்கள் தான், எல்லாரும் அவரை மகிமைப்படுத்துகிறவர்கள் தான், எல்லாம் உண்மை. ஆனால் கர்த்தர் எந்த மனிதனும் பார்க்காத ஒரு காரியம் நம்முடைய ஆத்துமா. நம்முடைய வெளிப்புறத்தை மாத்திரம்தான் ஜனங்கள் பார்ப்பார்கள். ஆனால் நம்முடைய உள்ளான இருதயம், நம்முடைய யோசனை, நம்முடைய ஆத்துமா எப்படி இருக்கிறது என்பதை கர்த்தர் ஒருவர் தான் அறிவார் பிரியமானவர்களே. எனவே தான் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆத்துமாவை நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுத்த வேண்டும். அவருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படும் பொழுது, அவருக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்னைக்கு நன்றாய் கவனியுங்கள். ஆசீர்வாதங்கள் வரும் வரை சிலரெல்லாம் ஜெபிக்கிற ஜெபம் ரொம்ப தாழ்மையா இருக்கும். ஆனா சில ஆசீர்வாதங்கள் கையில கிடைச்ச உடனேயே அவர்கள் பேசுகிற பேச்சு, அவருடைய நடை, அவருடைய பாவனைகள் எல்லாம் முற்றிலுமாய் மாறும். அது அல்ல, கர்த்தர் உன்னை எவ்வளவு உயரத்திற்கு கொண்டு போனாலும் நாம் தாழ்மையாய் இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். நாம் எந்த அளவுக்கு தாழ்மையாய் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நமக்கு கிருபைகளை அள்ளி கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். தாழ்மையாய் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதம், நம்முடைய ஆத்துமாவை தாழ்மைப்படுத்தும் பொழுது நமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறாராம். நாம் எந்த அளவுக்கு தாழ்மைப்படுகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய கண் பார்வையில் நீங்களும் நானும் இருப்போம் பிரியமானவர்களே. நாம் தாழ்ந்த நேரத்தில், நாம் உடைக்கப்பட்ட நேரத்தில் ஆண்டவரை பார்த்து ஒப்பு கொடுத்து பேசுகிற பேச்சல்ல. எல்லா ஆசீர்வாதமும் நம்முடைய கரத்தில் இருக்கும் பொழுது, எல்லா மேன்மைகளும் நம்முடைய கரத்தில் இருக்கும் பொழுது, சகல பலத்தையும் கர்த்தர் நமக்கு தந்த பொழுதும் நாம் பொறுமையாய் இருப்போமே ஆனால், தாழ்மையாய் இருப்போமே ஆனால், நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை என்ன செய்வார் தெரியுமா? அழகாய் மேன்மைப்படுத்துவார். உங்கள் மீது நோக்கமாயிருப்பார். கண் வைத்து ஆலோசனை கொடுப்பார். அவர் உங்களை எப்பொழுதும் நோக்கி பார்ப்பார். நீ நெருக்கப்படும் பொழுது நோக்கி பார்ப்பார். நீ கஷ்டப்படும் பொழுது நோக்கி பார்ப்பார். நீ கைவிடப்படும் பொழுது நோக்கி பார்ப்பார். உனக்கு அவரே ஆதரவாயிருப்பார். நம்முடைய ஆத்துமாவை நாம் தாழ்த்துவோம், தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் கதறி, தேவனே உம்முடைய தாழ்மை எனக்கு தாரும் என்று கெஞ்சி கேட்போம். அவர் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். ஆண்டவர், என் பிள்ளைகள் கேட்கிற காரியங்கள் எல்லா காரியத்திலும் உம்முடைய கரம் செயல்படட்டும். தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறவர், நீர் விரும்புகிற அந்த தாழ்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள அனுபவிக்க கிருபைத்தார். ஆண்டவரே, எங்களுடைய நீ நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தில் தான் சுவாமி நாங்கள் நிற்கிறோம். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.